அவர் கூட சொன்னார், அண்ணன் நம்மகிட்ட வரல, ஆனாலும் அவர் மனசு நம்மோட இருக்கும். நினைச்சிருந்தா இல்ல எங்களுக்கு விஜயோட போறது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன். திருமாவளவன் பாமகவோடும் சேர மாட்டோம், பாஜகவோடும் சேர மாட்டோம், அந்த கட்சிகள் இடம்பெறுகிற கூட்டணியில் சேர மாட்டோம். இதனால் என்ன பாதிப்பு வந்தாலும் I don't care.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதை போல தற்காலிகமான இடைக்காலமான அரசியல் ஆதாயங்களுக்காக நாம் எந்த முடிவையும் எடுத்ததில்லை. திமுகவோடு தொடர்ந்து நாம் பயணிக்கிறோம் என்பதையே கேலி பேசுகிறார்கள். ஒரு டிபிக்கல் பொலிட்டிஷியன் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்க வேண்டும் என்றால் எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். நான் பாஜகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன், பாமகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன், அதிமுகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன் என்று எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பவர் தான் டிபிக்கல் பொலிட்டிஷியன். சூது சூழ்ச்சி, ஒரே நேரத்தில் ரெண்டு அணியிலும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம். திருமாவளவன் பாமகவோடும் சேர மாட்டோம், பாஜகவோடும் சேர மாட்டோம், அந்த கட்சிகள் இடம்பெறுகிற கூட்டணியில் சேர மாட்டோம். இதனால் என்ன பாதிப்பு வந்தாலும் I don't care, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு இதெல்லாம் முக்கியம், பதவிதான் முக்கியம் சொன்னா இப்படி எல்லாம் பேச முடியுமா? பேசுவார்களா யாராவது? இப்ப புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் கூட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது விகடன் இதழின் சார்பில் அது ஒரு தவறான யூகத்தை கொடுத்து விடக்கூடாது, நாம் இருக்கிற அணி தொடர வேண்டும், அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது, அதன் மூலம் நாம் இருக்கிற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவையே புறக்கணித்தவர் திருமாவளவன். அவர் கூட சொன்னார், அண்ணன் நம்மகிட்ட வரல, ஆனாலும் அவர் மனசு நம்மோட இருக்கும்.
நான் நினைச்சிருந்தா இல்ல எங்களுக்கு விஜயோட போறது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன். பாஜக தலைமையிலான அணி, அதையும் மூடினேன். அப்போதே நான் சொன்னேன், அதிமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது, கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது, போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம், கூடுதலாக 3-4 அமைச்சர் பதவிகளையும் பெறலாம், இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு. நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தி இருக்கிறேன். இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறேன். இன்னைக்கு என்ன நிலை, நான் யூகம் பண்ணது சரியா போச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாலே போய் bjp யோட கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயம் எங்கே வந்தது? ஏன் அதிமுக bjp போய் சிக்கியது? யோசித்து பாருங்க. நம்மை அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றிய பிறகு அவர்கள் இதே முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி எடுத்திருந்தால் நாம் நடுத்தருவிலே நின்றிருப்போம். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், என்னுடைய சாதுரியத்தை சொல்வதற்காக நான் சொல்லவில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் நிலைப்பாடுகளை நாம் எடுக்கிற போதும் கூட புரட்சியாளர் அம்பேத்கரை நெஞ்சில் இருத்திக் கொண்டுதான் நிலைப்பாடுகளை நாம் எடுக்கிறோம். ஏன் நாம் bjp யை எதிர்க்கிறோம் என்றால் ஒரே காரணம், ஒரே பதில், நான் புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவன், அதனால் எதிர்க்கிறேன். அவ்வளவுதான். நான் அம்பேத்கரை கோடியா அவர் எங்களுக்கு தலைவர் அப்படின்னு மட்டும் நினைச்சிருந்தேன்னா எனக்கு அது ஈஸி, காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அவன் என்ன கொள்கையை பேசினான்னா ஆளுங்கட்சியா இருக்கலாம், அவங்கதான் வந்து இன்னைக்கு பெரிய சக்தி தேசிய அளவுல, காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சி வர்றது வாய்ப்பே இல்லை, அதனால நாம அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம், வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நான் முடிவெடுத்திருக்க முடியும். ஆனால் திருமாவளவன் எடுக்கவில்லை, எடுக்க மாட்டான். ஏனென்றால் திருமாவளவன் அம்பேத்கரின் பிள்ளை, புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவன், தந்தை பெரியாரின் பிள்ளை. இந்த புரிதலோடு தான் நாம் களத்தில் கைகோர்த்து நிற்க வேண்டும். திமுகவோடு நமக்கு விமர்சனம் இல்லையா? அதிமுகவோடு விமர்சனம் இல்லையா? மற்ற கட்சிகளோடு காங்கிரசோடு நமக்கு விமர்சனம் இல்லையா? ஈழத்தமிழர் பிரச்சனையிலே காங்கிரஸை நாம் நட்பு சக்தியாக பார்க்க முடியுமா? காங்கிரசுக்கு எதிராக நாம் எத்தனை போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடப்பதற்கு முன்பே 2008 டிசம்பரில் இருந்து எத்தனை அடுக்கடுக்கான போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் நடத்தி இருக்கிறது. மாணவர் அணி சார்பிலே போராட்டம், மகளிர் அணி சார்பிலே போராட்டம், தொழிலாளர் அணி சார்பிலே போராட்டம்.
அடுக்கடுக்கான பல போராட்டங்கள் ஈழத்தமிழர்களுக்காக, எத்தனை மாநாடுகள். நாம் எல்லாம் போராட்டம் நடத்திய காலத்தில், மாநாடு நடத்திய காலத்தில் அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாதவர்கள் இன்றைக்கு நமக்கு பாடம் எடுக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்றால் என்ன என்று நகைப்பாக இருக்கிறது. 2009 ஜனவரியிலே 4ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே ஆனைமுத்து அவர்கள் நடத்திய ஒரு கருத்தரங்கத்திலே நான் பங்கேற்ற போது வன்னி சுற்றி வளைக்கப்பட்டு விட்டது, எந்த நேரத்திலும் பிரபாகரன் கைது செய்யப்படுவார் என்ற தகவல் கிடைத்ததும் அந்த கூட்டத்திலேயே வெளிப்படையாக அறிவித்து, நான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களையும் தேடி போய் சந்திக்க போகிறேன், தலைக்கு மேல் வெள்ளம் வந்துவிட்டது, இனி நமக்கிடையிலே கட்சி பாகுபாடு கூடாது, எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் என்ற அறைகூவலை விடுத்துவிட்டு எல்லா தலைவர்களின் வீடுகளுக்கும் நான் படியேறி போனேன். ஒருவரையும் என்னால் ஒருங்கிணைக்க முடியவில்லை. எல்லோரும் பொங்கல் கொண்டாடுவதிலே தீவிரமாக இருந்தார்கள். ஏமாற்றம் அடைந்து விரக்தி அடைந்து, எனக்கு பெண்ணா பிள்ளையா குடும்பமா குடித்தனமா, நான் தனி ஆளாக சாகுவரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று மறைமலை நகருக்கு போய் 4 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தேன். 4 நாளோடு முடிந்து போனதற்கு பாமக நிறுவனர் கொடுத்த வாக்குறுதி தான் காரணம். நாம் 2 பேரும் சேர்ந்து ஒரு வாரம் ஆகட்டும், கிடுகிடு போராட்டத்தை நடத்துவோம், உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அந்த மேடையிலே அவர் வெளிப்படையாக பேசி நம்முடைய தோழர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு எனக்கு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் 4வது நாள் அந்த போராட்டத்தை நான் நிறுத்த வேண்டியதாயிற்று. அன்றைக்கு என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு உண்மையான ஈழப்பற்றாளரும் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். பிரபாகரன் உயிருக்கு ஆபத்து என்ற போது கூட பொங்கல் கொண்டாடுவதிலே குறியாக இருந்தவர்கள் தமிழ்நாட்டு தலைவர்கள், தமிழ்நாட்டு இயக்கம். அன்றைக்கு நான் மனம் நொந்து போய் நான் மட்டுமே என் உயிரை துறக்கவும் தயார் என்று உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் போரை நிறுத்து பேச்சுவார்த்தை நடத்து என்ற கோரிக்கையை வைத்து, இந்திய அரசே போரை நிறுத்து என்கிற கோரிக்கையை வைத்து நான் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டேன். அன்றைக்கு எனக்கு துணையாக இருந்தவர்கள் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் நாடு முழுவதும் அன்றைக்கு போராட்டங்கள் வெடித்தன. ஒரே நாளில் 28 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறைப்படுத்தப்பட்டார்கள். 4வது நாள் கலைஞருக்கு என்ன தகவல் சொல்லப்பட்டது என்றால், அதிமுகவோடு சேர்ந்து கொண்டு இந்த ஆட்சியை கவிழ்க்க திருமாவளவன் சதித்திட்டம் தீட்டுகிறான் என்று உளவுத்துறை அன்றைய முதல்வர் கலைஞருக்கு தகவல் கொடுத்தது.
இதெல்லாம் ஜனவரியிலே நடந்தது. அதற்கு பிறகுதான் மே மாதம் தான் 17, 18 இந்த காலகட்டத்தில் தான் யுத்தம் நிறைவு பெறுகிறது. நாம் ஜனவரியிலேயே அந்த போராட்டத்தை தொடங்கினோம். அந்த போராட்டத்தின் போது நான் ஏறாத படிகள் இல்லை, பேசாத தலைவர்கள் இல்லை. அப்போது அவர்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது, இவர்கள் மேடையில் பேசுவது ஒன்று, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது ஒன்று, இரண்டுக்கும் தொடர்பே இல்லை என்பதை நான் அப்போது புரிந்து கொண்டேன். எனது அருமை தோழர்களே, எல்லா கட்சிகளோடு நமக்கு விமர்சனங்கள் இருக்கின்றன. காங்கிரசோடு விமர்சனம் உண்டு. ஆனால் அந்த காங்கிரசோடு இன்றைக்கு நாம் ஏன் கைகோர்த்து நிற்கிறோம் என்று சொன்னால், எல்லா கட்சிகளும் பேசுகிற அரசியலில் இருந்து முற்றிலும் நேர் மாறாக ஒரு கொள்கையை கொண்டிருக்கிற இயக்கம் பாஜக. சனாதனம் தான் அவர்களுக்கான அரசமைப்பு சட்டம், மனுஸ்மிருதி தான் அவர்களுக்கான குரு, கோட்பாட்டு குரு மனுதான், மனுஸ்மிருதி தான் அவர்களுக்கான வேதம். அம்பேத்கர் என்கிற ஒரு தனி மனிதர் இந்த மண்ணிலே தோன்றி அவர் உருவாக்கிய போராட்டங்களும் அவர் எழுதிய அரசமைப்பு சட்டமும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மண்ணிலே நிலைநிறுத்தப்பட்ட சமூக ஒழுங்கு தலைகீழாக புரளுகிறது. நான் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிய முழக்கம், தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும் என்று சொன்ன முழக்கம் இன்றைக்கு நடைமுறைக்கு வருகிறது. ஆடு மேய்த்தவன், மாடு மேய்த்தவன், கக்கூஸ் கழுவியவன் எல்லாம் இன்றைக்கு விவசாய நிலங்களில் அடிமை கூலிகளாக உழன்றவன் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறான். நீதிபதியாக போய் அமர்கிறான், துணைவேந்தராக அமர்கிறான், பேராசிரியராக இருக்கிறான், ஆசிரியராக இருக்கிறான், எழுத்தாளராக இருக்கிறான், கவிஞராக இருக்கிறான், படைப்பாளராக மாறி இருக்கிறான். இதெல்லாம் சும்மா நிகழ்ந்து விடவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கரின் வேர்வையில் இருந்து விளைந்த விளைச்சல். அதனால்தான் எல்லா தலைவர்களும் 90 வயசு வந்து வாழ்ந்தார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் 65 வயதிலேயே காலமாகிவிட்டார். அவ்வளவு மன அழுத்தம் அவருக்கு, அவ்வளவு உளைச்சல், அவ்வளவு உழைப்பு. இன்னும் பல பத்தாண்டுகள் வாழ்ந்திருந்தால் இந்தியாவின் தலையெழுத்தையே ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டிருப்பார். பௌத்தம் இந்த மண்ணில் செழித்து வளர்ந்தோங்கி இருக்கும். பௌத்தம் தழுவிய சில மாதங்களில் காலமாகிவிட்டார். ஆகவே காங்கிரஸை நாம் விமர்சிக்கிறோம், காங்கிரசோடு முரண்பாடு இருக்கிறது தேசிய அளவில் என்றாலும் கூட பாரதிய ஜனதாவின் கொள்கை கோட்பாடு என்பது மிகவும் ஆபத்தானது, தேசிய அளவில் ஆபத்தானது. ஒட்டுமொத்தத்தில் சமூக நீதியையே அழித்தொழிக்க துடிக்கிறது. அரசு துறைகளை எல்லாம் தனியார் மயமாக்குகிறது. அதானி அம்பானி போன்ற தனி முதலாளிகளை உருவாக்குவதிலே கவனம் செலுத்துகிறது. முஸ்லிம்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை விதைத்து சாதி பெருமிதங்களை பரப்பி பறையர்களை கூட நீ சிவபெருமானின் தோன்றல் வழித்தோன்றல்கள் என்று பேசுங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறது. நந்தனுக்கு திருவிழா எடுக்கிறார்கள், திடீரென்று புறப்பட்டு விட்டார்கள். பறையர்களின் மீதும் அவர்களுக்கு பாசம் பொங்குகிறது. ஏனென்றால் உங்களை பறையன் என்று சொல்ல வைக்க வேண்டும், அதுதான் அவர்களின் அரசியல். அது வேண்டாம் என்பது அம்பேத்கர் அரசியல். சாதியை ஒழிக்க வேண்டும் என்பது அம்பேத்கர் அரசியல். சாதியை சொல்ல வைப்பது bjp அரசியல். சாதி பெருமையை தூண்டுவிப்பது bjp அரசியல். உடனே இங்கே நாலு பேர் கிளம்பிட்டான், நாங்கெல்லாம் சிவபுரத்தை சார்ந்தவர்கள், அவருக்கு சுடலை ஆண்டின்னு ஒரு பேர் உண்டு, சுடுகாட்டில் நின்று அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு எங்களை மாதிரி, ஹரிச்சந்திரன் சுடுகாட்டுல பணத்தை எரிச்ச மாதிரி நாளைக்கு ஹரிச்சந்திரன் எங்காலும் சொன்னாலும் சொல்லுவாங்க. சாதி பெருமிதம் பேசினால் அது அம்பேத்கரியம் இல்லை, அது அம்பேத்கரியத்திற்கு எதிரானது. சாதி பெருமிதம் பேசினால் அது RSS துணை போவது. சாதி பெருமிதம் பேசினால் அது bjpக்கு துணை போவது. சாதி பெருமிதம் பேசினால் பார்ப்பனர்களுக்கு நான் அடிமை என்று ஒத்துக்கொள்வது. சாதி பெருமிதம் பேசினால் சனாதன தர்மமே இங்கு உயர்ந்தது என்று ஒத்துக்கொள்வது. அம்பேத்கர் அரசியல் முற்றிலும் எதிரானது. அன்னைக்கு மனு என்பவன் உருவாக்கிய சட்டம் மனு தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு மாற்றாக ஒரு சட்டம் உருவானது. மனு தர்மத்திற்கு நேர் எதிராக ஒரு சட்டம் உருவானது. அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம். எனவே இனி நீங்கள் ஒரு திருமண விழாவுக்கோ காதணி விழாவுக்கோ ஒரு இல்ல திறப்பு விழாவுக்கோ போனால் அவர்களுக்கு நீங்கள் பரிசளிக்க விரும்பினால் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை, தமிழிலே இருக்கிற முகப்புரையை பிரேம் போட்டு கொடுத்து வீட்டிலே மாற்ற சொல்லுங்கள். அம்பேத்கர் படத்தை மாற்றுவதை விட அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை மாற்ற வேண்டும். அதில் இருக்கிற சொற்கள் நம் பிள்ளைகளுக்கு அறிமுகமாக வேண்டும். அதை படிச்சு அவன் பார்க்கணும். அதில் இருக்கிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற கோட்பாட்டு சொற்களை இளைய தலைமுறையினர், அடுத்த தலைமுறையினர் உச்சரிக்க வேண்டும். அதுதான் இந்த சமூகத்தை மாற்றப் போகிறது. அந்த புரிதலோடு புரட்சியாளர் அம்பேத்கரை நாம் போற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி ஜெய் பீம் என முழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.